வாங்க, லத்தீன் அமெரிக்காவோட ரொம்ப சக்தி வாய்ந்த ஆனா அதே சமயம் குழப்பமான ஒரு அரசியல் இயக்கத்தை பத்தி பார்க்கலாம்.
இதை இடதுசாரின்னு சொல்றதா, வலதுசாரின்னு சொல்றதா, இல்ல சோஷியலிசமா, பாசிசமா? ஏன்னா எல்லா பேருமே இதுக்கு இருக்கு.
யோசிச்சு பாருங்க, 1946ல இருந்து பெரோனிஸ்டுகள் போட்டியிட்ட 14 தேர்தல்கள்ல 10ல ஜெயிச்சிருக்காங்க.
சரி, அப்போ இதோட அதிகாரப்பூர்வ பேர் என்ன? அதுதான் ஜஸ்டிஷியலிசம். இது ஜுவான் பெரோனோட கருத்துக்களை அடிப்படையா கொண்டது.
இதோட முதல் கொள்கை சமூக நீதி, அதாவது பொருளாதார ஏற்றத்தாழ்வை எதிர்த்து தொழிலாளர் உரிமைகளுக்கு ஆதரவு கொடுப்பது.
அடுத்து பொருளாதார சுதந்திரம். உள்நாட்டு தொழிலை வளர்த்து மற்ற நாடுகளை சார்ந்திருப்பதை குறைப்பதுதான் இதன் நோக்கம்.
கடைசியா அரசியல் இறையாண்மை. சிம்பிளா சொல்லணும்னா அர்ஜென்டினாவோட முடிவுகளை அர்ஜென்டினா தான் எடுக்கும், வெளிநாடுகள் தலையிட முடியாது.
இந்த கொள்கைகள் கேட்க நல்லா தான் இருக்கு. ஆனா இத நடைமுறைப்படுத்தின விதம் தான் காலப்போக்குல ரொம்பவே மாறியிருக்கு. இது எப்படி ஒரு இடதுசாரி இயக்கமாவும் அதே சமயம் ஒரு வலதுசாரி இயக்கமாவும் இருக்க முடியும்? அதுதான் இங்க சுவாரஸ்யமே.
சில அறிஞர்கள் இது ஒரு மாதிரி இடதுசாரிகளோட பாசிசம் அப்படின்னு சொல்லி விளக்க முயற்சி பண்றாங்க.
ஆனா இன்னும் சிலர் இதுல சர்வாதிகார போக்குகள் இருந்தாலும் இது ஒரு முழுமையான சர்வாதிகாரம் கிடையாதுன்னு சொல்றாங்க.
சரி, இந்த நெகிழ்வுத்தன்மை எப்படி பல வருஷங்களா அர்ஜென்டினாவை மாத்தி அமைச்சிருக்குன்னு பார்க்கலாம்.
40கள்ல தொழிலாளர் நலன், 90கள்ல தாராளமயம், 2000கள்ல மறுபடியும் இடதுசாரி பாதைன்னு இது மாறிக்கிட்டே இருந்திருக்கு. அப்ப ஒரு நிலையான கொள்கையே இல்லனா எதுதான் இத்தனை வருஷமா இந்த இயக்கத்தை ஒன்னா இணைச்சு வைக்குது? அதோட ரகசியமே இந்த கொள்கைகள்ல தான் இருக்கு. முக்கியமா தேசப்பற்று, அப்புறம் உழைக்கும் மக்கள் மேல கவனம் செலுத்துறது.
இது ஒரு சித்தாந்தம் என்பதை விட ஒரு தேசிய பாப்புலிஸ்ட் இயக்கம். மக்களோட நேரடி தொடர்பு தான் இதோட பலம். கடைசியா ஒரு கேள்வி. ஒருவேளை பெரோனிசத்தோட புதிரே